அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுக்கு அமைதி பூங்கா அப்படின்னு ஒரு பேர் இருந்தது, ஞாபகம் இருக்கா? தமிழ்நாட்டுக்குன்னே இருந்த ஒரு தனித்துவமான பேர். ஏன் அப்படி சொல்லப்பட்டது அப்படின்னா, நார்த் இந்தியா கூட கம்பேர் பண்றப்போ இங்க பிரச்சனை அப்படிங்கிறது கம்மியா இருக்கும். நார்த் இந்தியாவில் மத பிரச்சனையோ ஜாதி பிரச்சனையோ இல்லை பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளோ இல்லை போதை கலாச்சாரமோ அதிகமாக இருக்கும். அது கூட கம்பேர் பண்றப்போ tamilnadu வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருந்ததுனால அமைதி பூங்கா அப்படின்னு சொல்லுவோம். பட் காலம் போக போக என்ன ஆச்சு அப்படின்னா, இங்கேயும் பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தல்களோ இல்லை போதை கலாச்சாரமோ இல்லை ஜாதி மத பிரச்சனையோ அதிகமாச்சு. ஸோ அந்த அமைதி பூங்கா அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உதிர ஆரம்பிச்சு அமைதி பூங்கா அப்படிங்கிறது காணா போயிட்டு வெறும் tamilnadu அப்படின்னு தான் இப்போ சில காலமாக நம்ம வந்து கூப்பிட்டுட்டு இருந்தோம். பட் அந்த தமிழ்நாட்டோட நின்றுந்தா கூட பிரச்சனை கிடையாது. இப்போ எதை மாதிரியான ஒரு பேர் தமிழ்நாட்டுக்கு வைக்கப்பட்டிருக்கு, சோசியல் மீடியாவில் சொல்லப்பட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே கோபம் வரும். பாலியல் சீண்டல் tamilnadu அப்படிங்கிற அந்த பேர் வந்து தமிழ்நாட்டுக்கு வைக்கப்பட்டு சோசியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில், ஃபேஸ்புக்லன்னு ஷேர் ஆகிட்டு இருக்கு. கேட்கறதுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஒரு டைம்ல அமைதி பூங்கா அப்படின்னு அந்த பேரை வந்து சாதாரணமாக ஒரு மாநிலத்துக்கு யாரும் கொடுத்துட மாட்டாங்க, தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேயே ரொம்ப பாதுகாப்பான மாநிலமா, அமைதியான மாநிலமா இருந்ததுனால தான் தமிழ்நாட்டுக்கு அந்த பேர் அப்படிங்கிறது கிடைச்சிது. பட் இப்போ அது வெறும் தமிழ்நாடா இருந்தா கூட நமக்கு பிரச்சனை கிடையாது. பாலியல் சீண்டல் tamilnadu அப்படின்னு ஆயிருக்கு. ஒரு போதை கலாச்சார தமிழ்நாடுனா கூட, போதைனா கூட அது அடுத்த கட்ட பிரச்சனை. ஆனா பாலியல் சீண்டல் அப்படிங்கிறது இங்க வாழக்கூடிய பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ இந்த பேர் அப்படிங்கிறது இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பாலியல் சீண்டல் இங்க நடக்கலையா, பிரச்சனை நடக்கலையா அப்படின்னா நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ தொடர்ச்சியா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறத பார்த்துட்டு யாரோ மனசு நொந்து போய் ஒருத்தவங்க போட ஆரம்பிச்சு, ஆமாப்பா தமிழ்நாட்டில் இப்படிதான்ப்பா நடக்குது அப்படிங்கிறத எல்லாம் ஒத்துக்கிட்டு தொடர்ச்சியா அதை பயன்படுத்த ஆரம்பிச்சு இப்போ சோசியல் மீடியாவில் எங்க போனாலுமே பாலியல் சீண்டல் tamilnadu அப்படிங்கிற பேரை பார்க்க முடியுது. பார்க்க முடியறது ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து இதை மாதிரி நம்ம பேசியிருப்போம். இப்போ இன்னைக்கு ஒரு விஷயம் என்ன வெளியாயிருக்கு அப்படின்னா, coimbatore ல ஒரு பிரச்சனைங்க. என்ன அப்படின்னா, ஒரு பதினேழு வயது சிறுமி வந்து சோசியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்க வந்து நிறைய பேர்கிட்ட பேசிட்டு இருந்திருக்காங்க, பழகிட்டு இருந்திருக்காங்க. அவங்க வீட்டில் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டி ஒருத்தவங்க தான். ஸோ அவங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய வேற ஏதோ ஒரு நபர் சோசியல் மீடியா மூலமா அறிமுகமாகிறார் அப்படின்னா ஏதோ ஒரு நபர் கூட பேசிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நேற்றுக்கு முத நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன அப்படின்னா, அவங்கள்ட்ட சோசியல் மீடியாவில் பேசிட்டு இருந்த ஒரு நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வா, நான் நீ வா என்னோட வீட்டுக்கு வா, நான் உன்னை கூப்பிட்டு போறேன் அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு. ஸோ அந்த சிறுமியும் பதினேழு வயது தானே, வீட்டில் பாட்டி மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிறப்போ அந்த நபர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு அந்த பேச்சுகளை கேட்டு வந்து அந்த நபர் கூட போறாங்க. அந்த வீடு எங்க இருக்கு அப்படின்னா குனியமுத்தூர் பகுதியில் இருக்கு. ஸோ அங்க அந்த சிறுமி போறப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் அங்கே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அது வந்து பேச்சுலர்ஸ் தங்கியிருக்கக்கூடிய ரூமு. காலேஜ் படிக்கக்கூடிய பசங்கள்லாம் வந்து வீடு எடுத்து தங்கியிருப்பாங்கல்ல, அதே மாதிரி வேற வேற ரெண்டு காலேஜில் படிக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அந்த வீடு எடுத்து தங்கியிருக்காங்க. மொத்தம் ஏழு பேர் அங்கே தங்கியிருக்காங்க. ஸோ அந்த ஏழு பேருமே சேர்ந்து அந்த பதினேழு வயது சிறுமியை அன்னைக்கு அந்த சண்டே நைட்டு திரும்ப அந்த சிறுமியை வீட்டுக்கு அனுப்பாமல் அவங்களுடைய வீட்டிலேயே வச்சு அந்த சிறுமிக்கு அந்த அந்த தொந்தரவு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. பட் இந்த பாட்டி வீட்டில் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு எங்கடா நம்மளுடைய பேத்தி போனாலே வரல அப்படிங்கிற ஒரு பயம். ஒரு பாட்டினா அம்மாவை விட பாட்டி வந்து அதிகமாக பதறுவாங்கல்ல. ஸோ பதறிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய உக்கடம் ஸ்டேஷனில் வந்து இதை மாதிரி கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்றாங்க. இதை மாதிரி நைட் ஆயிடுச்சு, என்னுடைய பேத்தி இன்னும் வரல, எங்கே போனா அப்படின்னு தெரியலன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பட் நேத்தி திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்து அந்த பேத்தி வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பாட்டியை பார்க்குறப்போ இதை மாதிரி நான் போனேன், இதை மாதிரி ஏழு பேர் வந்து என்னை இதை மாதிரி வச்சு இதை மாதிரி என்னை வச்சு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த பாட்டிக்கிட்ட அந்த பேத்தி சொல்கிறாங்க. ஸோ உக்கடம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த செய்தி பரவுது, தெரிய வருது. ஸோ போலீஸ் நேராக அந்த குனியமுத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கல்லூரி மாணவர்கள் தங்கியிருந்தாங்கல்ல அந்த வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு ஏழு பேரையுமே கைது பண்ணுறாங்க. கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி ஏழு பேர் மேலேயும் போக்சோ அப்படிங்கிறது பதியப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் இந்த சிறுமிக்கு வந்து இந்த ஆலோசனை, மனநல ஆலோசனை எல்லாம் கொடுப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு இரவு முழுக்க வச்சு ஒரு சிறுமிக்கு இதை மாதிரி துன்புறுத்தல் கொடுத்துருக்காங்க, ஏழு பேர் சேர்ந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சிறுமியோட மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னு பெண்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிக்க முடியும். ஸோ அந்த சிறுமிக்கு இப்போ அந்த மனநிலை மனநல ஆலோசனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த பசங்க மேலே போக்சோ அப்படிங்கிறது பதியப்பட்டிருக்கு. ஸோ இனிமே அந்த ஏழு பசங்களுடைய லைஃபும் காணா போச்சு. இந்த சிறுமி இதுலேருந்து எப்படி மீண்டு வருவாங்க அப்படிங்கிறதும் தெரியல. இது இன்னைக்கு வெளியான செய்தி. ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய செய்தி பேசியிருப்போம். இன்னும் ஒரே ஒரு செய்தியை சொல்லிடுறேன். நேத்தி நடந்தது, சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சி முட்லூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், அதுல அந்த வாசல்ல உட்காந்து நேத்தி அந்த காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு ஆயிரம் மாணவர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த விஷயம் வெளியிலேயே தெரியல. என்னத்துக்குப்பா போராடுறாங்க, ஒரு ஆயிரம் பேர் வந்து ஒரு காலேஜ் முன்னாடி உட்காந்து சும்மா போராட மாட்டாங்களே அப்படின்னு அந்த விஷயத்தை நம்ம சோர்ஸ் பண்ணி தேடுறப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அங்க படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு அங்க லேப்ல வேலை பார்க்கக்கூடிய லேப் அசிஸ்டன்ட் ஒருத்தன் சிதம்பரநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன் ஒரு மாணவிக்கு இதை மாதிரி பாலியல் சீண்டல் பண்ணியிருக்கான். ஸோ இந்த மாணவி இது சம்பந்தமா போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பட் நடவடிக்கை அப்படிங்கிறது எதுவுமே எடுக்க படலை. அந்த மாணவி ட்ரை பண்ணியிருக்காங்க, அங்கிருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் இந்திய மாணவர்கள் சங்கம் அவங்க தரப்புல போயிட்டு இவங்க கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது இதை மாதிரி எனக்கு நடந்தது, எங்க கல்லூரியில சொன்னேன், பட் நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்படல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க இந்திய மாணவர்கள் சங்கம் அவங்க சேர்ந்து கூப்பிட்டுட்டு போயிட்டு மகளிர் காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த லேப் அசிஸ்டன்ட் வந்து கைது செய்யப்பட்டிருக்கான். ஸோ அந்த இந்திய மாணவர்கள் சங்கத்தை சேர்ந்த நபர்களும் அந்த மாணவர்களும் சேர்ந்து இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு உள்ள வந்து ஒரு இன்டர்னல் கமிட்டி ஃபார்ம் பண்ணணும். பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா இதை மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அந்த டீம் அப்படிங்கிறது வேணும். இந்த சம்பவம் நடந்து ஒரு மாசம் ஆகுது. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே மேனேஜ்மெண்ட்ல சொல்லியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இந்த நடவடிக்கை எடுக்காம இருந்தாங்கல்ல, அவங்க மேல காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த காலேஜ்ல வந்து மொத்தம் ஒரு ஐயாயிரம் மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க. நேற்று ஒரு ஆயிரம் பேருக்கு மேல வந்து அந்த காலேஜ் முன்னாடி உட்காந்து இந்த போராட்டம் அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு வெளியான சம்பவம் இந்த coimbatore சிறுமி. நேத்தி இந்த போராட்டம் நடந்தது சிதம்பரம் பக்கத்துல இருக்கக்கூடிய சி முட்லூர்ல. முந்தா நாள் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா நம்ம பழவந்தாங்கல் பிரச்சனை ஆல்ரெடி பேசிட்டோம். இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் பழவந்தாங்கல்ல ஒரு போலீஸ் உமன் போலீஸுக்கு நடந்த சம்பவம் மறந்துடாதீங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு நாளும் எடுத்து பேசினா ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில பெண்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறப்போ பாலியல் சீண்டல் தமிழ்நாடு அப்படின்னு இந்த பேர் வச்சு ட்ரெண்ட் பண்றாங்கல்ல, தன்னுடைய வேதனையை கொட்டுறாங்களோ இல்லை தமிழ்நாட்டை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு படுத்துறாங்களோ அது பிரச்சனை கிடையாது. ஆனா அப்படி செய்யறாங்கல்ல, அவங்கள நாம என்ன குத்தம் சொல்லிட முடியும் சொல்லுங்க? நடக்குது சொல்றாங்க, இதுல நம்ம அவங்கள குத்தம் சொல்றதா இல்ல இத மாதிரி குற்றங்கள் வந்து தொடர்ச்சியா நடக்கிறதுக்கு காரணமா இருக்காங்கல்ல, எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாம, ஏன்னா ஏதோ ஒரு வகையில எங்கேயோ தப்பு நடக்கிறதுனால தானே தொடர்ச்சியா அந்த குற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ அதை தடுத்து நிறுத்தாம இருக்கிறவங்கள நம்ம குத்தம் சொல்றதா, இதை ட்ரெண்ட் பண்றவங்கள குத்தம் சொல்றதா அப்படின்னு தெரியல. உண்மையாலுமே ஆனால் அசிங்கமா தாங்க இருக்கு. என்னப்பா இதுல அசிங்கம், பாலியல் சீண்டல் தமிழ்நாடுன்னா அதெல்லாம் ஒரு ஜாலியா பார்த்துட்டு போயிடலாமா அப்படின்னா பார்த்துட்டு போயிடலாம் தான். பட் இப்படி யோசிச்சு பாருங்க, இப்போ நாம சோசியல் மீடியா யூஸ் பண்றப்போ அங்க வந்து ஒரு பேர் பார்க்குறோம், பாலியல் சீண்டல் வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு பார்க்குறோம், பாலியல் சீண்டல் கர்நாடகா, பாலியல் சீண்டல் கேரளா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த மாநிலத்து மேல இருக்கக்கூடிய நம்மளுடைய அபிப்பிராயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை நம்ம எப்படி பார்ப்போம்? பாலியல் சீண்டல் யூஎஸ் அப்படின்னு பார்க்குறோம், பாலியல் சீண்டல் யூகே அப்படின்னு பார்க்குறோம், ட்ரெண்ட் ஆகுது, நிறைய பேர் அதை ஷேர் பண்றாங்க அப்படின்னா நாம அந்த மாநிலத்தையோ அந்த நாட்டையோ பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது மாறும்ல. இப்ப நமக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறதுனால நாம இதுக்குள்ள இருக்கிறதுனால தெரியல. இப்ப இதுவே பாலியல் சீண்டல் டெல்லி அப்படிங்கிற ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னா நம்ம டெல்லியை பார்க்குறப்ப அங்க ஆட்சி செய்யறவங்கள, அங்க வாழக்கூடிய மக்கள் மேல நமக்கு ஏதோ ஒரு அங்க ஏதோ நடக்குது பாது, என்ன மோசமான ஸ்டேட்டு போல அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பா எல்லாருக்கும் வரும்ல. ஸோ நாளைக்கு இதை மாதிரி ஒரு மாநிலத்தை பத்தி ஷேர் ஆயிட்டு அங்க இருக்கக்கூடிய நபர் வந்து நம்மள்ட்ட பேசுறாங்க அப்படின்னா நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது எது அப்படின்னா அந்த மாநிலத்தை பத்தின அந்த பேர் தான் நமக்கு ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் தான் அந்த நபர்கிட்ட பேசுவோம், எல்லாம் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி வந்து நிற்கக்கூடியது இதை மாதிரி ஒரு ட்ரெண்ட் ஆச்சு அப்படிங்கிற விஷயம் தான். ஸோ இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். இதுல இந்த பாலியல் சீண்டல் தமிழ்நாடு அப்படிங்கிறத ஷேர் பண்றாங்கல்ல, அவங்கள குத்தம் சொல்லுவீங்களா, இல்ல இந்த பேர் உருவாவதற்கு காரணமா இருந்தாங்கல்ல அவங்கள நீங்க குத்தம் சொல்லுவீங்களா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை மாதிரி தொடர்ச்சியா சொசைட்டி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.